அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஃபுல்லாகவே கோயில் பெயிண்டிங் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. இல்லை ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் கும்பாபிஷேகம் ஃபுல்லாகவே கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது என்னென்னா, நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக போடுங்க, நீங்கள் கோயில் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் full வீடியோ போடுங்க நீங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மழையாயிடுச்சு. நம்ம full வீடியோ எடுக்கலான்னு பார்த்தாலும் மழையினால நிறைய எடுக்க முடியல. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே முடிஞ்சு நம்ம வந்து கும்பாபிஷேகம் அது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா நிறைய வீடியோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நிறைய மழை, ஃபுல்லாகவே மழைன்றதால நம்மளால் சிரமமாயிடுச்சு எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா இது full ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கள் சீலிங் ஒர்க்கு, இதில் பண்ணிடுற சீலிங் ஒர்க்கு எல்லாமே நான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கிறேன். சீலிங் ஒர்க்கு, இந்த பூ கமலம் போடுறது, இந்த சைடு வால்லாம் டிசைன் பண்ணுறது, நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் தனித்தனியாக இந்த ஆரம்பித்ததுலேருந்து full வீடியோ ஒரு ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறேன். அது மறக்காமல் நீங்கள் லிங்க்கில் பாருங்கள், full வீடியோ அதில் இருக்குது. நம்ம எல்லாமே இந்த மாதிரி கோபுரம் வேலை, இந்த சைடில் போட்ட இந்த கொடிக்கருக்கு டிசைனு, நம்ம எந்தெந்த ஒர்க் இருக்குது எல்லா வீடியோவும் நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். அதில் மறக்காமல் நீங்கள் அதில் பாருங்கள். இது உள்ள அம்மன் சிலை கலர் பெயிண்ட் பண்ணுது, எல்லா வீடியோவும் போட்டிருப்பேன். இது ஏன் போடுறேன்னா, நம்ம full ஒர்க்கு முடிச்ச உடனே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டீங்க, full வீடியோவும் போடுங்க எப்படி இருக்குதுன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு. இது full அண்ட் full எல்லாமே கோயில் பெயிண்டிங்கு. இதில் யூஸ் பண்ணது எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டும் தான். நம்ம எல்லாமே full அண்ட் full இதில் யூஸ் பண்ணது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதுவும் அல்டிமா பண்ணோம். ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அல்டிமா தான் யூஸ் பண்ணோம். இதில் சீலிங் ஒர்க்லேருந்து எல்லாமே நம்ம இதில் ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம போட்டிருப்போம் வீடியோ, நீங்கள் மறக்காமல் பார்த்துக்குங்க. அதேமாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு ஆர்ட்டு டிசைன் மட்டும் தான் போடுவோம். பெயிண்டிங்கு, ஹவுஸ் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு மட்டும் தான். நம்ம எல்லா வீடியோவும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அதேமாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம எல்லாமே கிளியர் பண்ணலாம். ஃபுல்லாகவே நம்ம எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் எல்லாமே கிளியர் பண்ணலாம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. இது full வீடியோவும் பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கே தெரியும். இப்போ ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. இந்த கமலம் போட்ட வீடியோ நம்ம எல்லா வீடியோவும் போட்டிருக்கிறோம், அதெல்லாம் மறக்காமல் பார்த்துக்குங்க. இது வந்து ஃபுல்லாகவே இன்றைக்கி தான் முடிஞ்சிருச்சு. full ஒர்க் ஃபினிஷிங் ஒர்க்கு இதுதான். full ஸ்டேஜு ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஒர்க் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். அதே மாதிரி கோபுரமும், நம்ம கோபுரமும் அந்த கோபுரத்துலேயே ஃபுல்லாக கலர் பண்ணி காமிக்கிறேன். இது ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம கீழே இருந்து எடுக்க முடியல. ஏன்னா நிறைய மழை டைம்ன்றதால நம்ம வந்து எந்த வீடியோவும் எடுக்க முடியல. அதனால் கோபுரத்தையும் காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாக. வாங்க மேலே போகலாம் வாங்க.
இது ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம அதுவும் படி இது அவுட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே கிரே தான் போட்டோம். இந்த பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரே தான் அவுட்டரில். அதேமாதிரி கிரே வந்து கோயில் பெயிண்டிங்கில் நீங்கள் பண்ணும்போது ஃபுல்லாகவே கொஞ்சம் டார்க் பண்ணி போடுங்க. நார்மல் கிரேவோட கொஞ்சம் டார்க் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம கோபுரம் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு பாருங்கள். இது ஒவ்வொரு பார்ட்டும் நம்ம ஏன்னா நம்ம இந்த இது வந்து கோபுரத்தை வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கணும்னா முடியவே இல்லை. ஏன்னா ஆரம்பத்துலேயே அது ஃபுல்லாகவே சாரம் கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஃபுல்லாகவே அது ஃபுல்லாகவே சாரம் கட்டியிருக்கிறதால ஓரளவுக்கு தான் எடுக்க முடியுது. இது ஃபுல் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம் ஃபுல்லாகவே. நம்ம சிலைங்களுக்கு எப்படி ஃபஸ்ட்டு கோட் பண்ணுறது, செகண்ட் கோட் பண்ணுறது, கலர் வச்சு வாஷ் பண்ணுறது, எப்படி எப்படி என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் போட்டிருக்கிறோம் பாருங்கள். அதை இது ஃபுல்லாகவே பாரு. எல்லாமே நம்ம இதில் யூஸ் பண்ணது எல்லாமே நம்ம வாட்டர் பேஸ் மட்டும்தான். ஆயில் பேஸு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணது எல்லாமே ஆயில் பேஸ் மட்டும்தான். இதே பாருங்கள் ஃபுல்லு. ஆனால் ஆயில் பேஸு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆகாது மெயினாக. ஏன்னா வாட்டர் பேஸுன்னும் போது உங்களுக்கு ட்ரை ஆகிடும். இது லுக்கும் நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. எல்லாமே யூஸ் பண்ணது இந்த கோல்டு எல்லாமே இந்த சேரீ பண்ணது போனது எல்லாமே ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும்தான். இது ஏன் நான் FULL வீடியோ போடுறேன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, நீங்கள் பண்ண ஒர்க்கை ஃபுல்லாகவே வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக போடுங்க அதனால் சொன்னாங்க. ஏன்னா நம்ம கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நம்ம சாரங்கட்டத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் இது மழை டைம்ன்றதால ஃபுல்லாகவே எடுக்க முடியல. ஃபுல்லாகவே மழையாயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம அது ஃபுல்லாகவே வீடியோ எடுத்தோம் பாருங்கள். அதுமாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டு பெல் பட்டன் அடித்து ஆள் கொடுங்க. அது முடிஞ்ச உடனே நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து மரியாதை செலுத்தும் விதமாக நமக்கு அது எல்லாம் ஊருக்காரங்கெல்லாம் நம்ம பாராட்டி நமக்கு அதுக்கு உண்டான மரியாதை செலுத்துனாங்க. அது ரொம்ப சந்தோஷமான தருணம். இது பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே அவங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சு. நம்ம பண்ண ஒர்க்கு எல்லாமே அவங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சு. அதனால் அவங்களே ஃபுல்லாகவே எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து ஃபுல்லாகவே நம்மளை கௌரவிக்கும் விதமாக நம்ம ஃபுல்லாகவே பண்ணாங்க. ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து ஒர்க்கு வந்து நல்லாவே எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. அதேமாரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். கோயில் பெயிண்டிங் இந்த ஒர்க்கு மட்டும் தான். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதேமாதிரி பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.